Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? டெஸ்ட் மேட்ச் பேசலாமா? எஸ், டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது, உங்களுக்கு தெரியும். இந்தியா vs பங்களாதேஷ் நைன்டீன்த்லேருந்து வர தேர்ஸ்டே ஃபஸ்ட்டு மேட்ச்சே சென்னையில், எஸ், சேப்பாக்கில். அடுத்த மேட்ச்சு கான்பூரில். ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான். டெஸ்ட் மேட்ச் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் நியூசிலாந்து வருது இந்தியாவுக்கு, மூணு டெஸ்ட் மேட்ச்சு, பெங்களூரு, மும்பை அண்ட் பூனேல. அதுக்கப்புறம் India going to Australia down under, yeah, அங்கே அஞ்சு டெஸ்ட் மேட்ச். அப்புறம் இந்தியா கோயிங் டு இங்கிலாந்து அஞ்சு test match. So fantastic fifteen test matches இருக்குது. ஏற்கனவே பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்தியா vs பங்களாதேஷ் பற்றி ஒரு ப்ரீவியூ லைட்டாக அப்படியே டச் பண்ணிட்டு போயிடலாம். Right, test match is mother of all cricket அப்படி தான் நம்ம சொல்லணும். டி டுவெண்ட்டி, டி டென்னு இதெல்லாம் நீங்கள் ஒன் டே இன்டர்நேஷ்னல் கூட ஓகே. இந்த எட்ஜ் ஆகி தேர்ட் மேனில் போகிறது, கவர் ட்ரைவ் பண்ண இன்சைட் எட்ஜ் ஆகி ஃபைன் லெக்கில் போய் விழுவுறது, ஏன்னா இம்பேக்ட் பிளேயரு அது இது எதுவுமே கிடையாது. Test match purest form of கிரிக்கெட்னா அது டெஸ்ட் மேட்ச் தான். டெஸ்ட் மேட்ச்க்குன்னு இன்னும் there are lot of lovers, lot of fans for test matches. I am a big fan of test match. எல்லா டெஸ்ட் மேட்சும் நாங்கள் கவர் பண்ணுவோம். கண்டிப்பாக ரிவ்யூ ப்ரிவியூலாம் வரும். Because test match விளையாடுறவங்க எந்த ஃபார்மேட் வேணால் விளையாடலாம். ஃபென்டாஸ்டிக் you know அட்மாஸ்பியராக இருக்கும். ரைட், ஃபுல் ஸ்டேடியம் இருந்தால் நல்லாயிருக்கும். சென்னை, இந்தியா vs பங்களாதேஷ். ரைட், பார்ப்போம் இது என்ன நடக்க போகுதுன்னு. Bangladesh don't take them lightly because ரீசெண்டாக தான் அவங்க பாகிஸ்தானை போய் ரெண்டு zero two zero test match Pakistan last வந்துருக்காங்க ராவல்பிண்டியில். அதுவும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ராவல்பிண்டி ரெண்டு பேர் வந்துருக்காங்க பாகிஸ்தான். இவ்வளோக்கும் அவங்ககிட்ட இருந்தாங்க பாபர் ஆசம், முகமது ரிஸ்வான், ஷான் மசூத், பெரிய பெரிய பிளேயராக நசீம் ஷா, ஷாஹின் அஃப்ரிதி, இப்போ எல்லாமே தான் இருந்தாங்க. But still Bangladesh they won and கோகோன்னு கடந்தது அங்கே பாகிஸ்தானில். எப்படி பங்களாதேஷ் நீ தோக்கலாம் அப்படின்ட்டுன்னு. But Bangladesh is very good side always. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் பண்ணிட்டு வராங்க experiment. They have some fantastic players, you know justify பண்ணதே இல்லை அவங்களோட பர்ஃபார்மன்ஸை. பட் பங்களாதேஷ் இன்னும் எந்த அளவுக்கு இவங்களை யாருமே கூப்பிட மாட்டாங்க டெஸ்ட் மேட்சுக்குன்னா, India is very good. India நிறைய வாட்டி பங்களாதேஷ் கூப்பிட்ருக்காங்க, இந்தியாவும் போயிருக்கு. பங்களாதேஷில் விளையாடணும், டெஸ்ட் மேட்ச் நிறைய விளையாண்டு தான் சின்ன டீம்ல மேலே பெருசாக வர முடியும். எந்த அளவுக்கு இவங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னா, இங்கிலாந்து கடைசியாக பங்களாதேஷை கூப்பிட்டது ரெண்டாயிரத்தி பத்து. பங்களாதேஷ் வந்துட்டு England in two thousand ten. பதினாலு வருஷம் ஆச்சு அவங்க கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடல இங்கிலாந்தில் போய். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா அவங்க கடைசியாக போனது ரெண்டாயிரத்தி மூணு. இருபத்தோரு வருஷம் ஆச்சு இவங்க ஆஸ்திரேலியா போய் டெஸ்ட் மேட்ச் விளையாட. இவங்களால ஒரு டீமாக கண்டுக்க மாட்டாங்க, நீ போ போ கிளம்பு கிளம்புன்னு. அப்படி இருக்கக்கூடாது. But they have a fantastic side இந்த இந்த வாட்டி. அதுவும் சேப்பாக்கில் மேட்ச்சு, சேப்பாக்கலான்னு ஸ்பின்னர் விக்கெட்னு உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி ஸ்பின் விக்கெட் பண்ணுவாங்களா இல்லை பேஸ் பாலர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்களா? We have to wait and see. ஏன்னு கேட்பீங்க, வேலைலாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒன் டே சீரிஸ் முடிஞ்சுது போன மாதம். த்ரீ ஜீரோ மூணு ஒன் டேல வந்து டூ ரெண்டு மேட்ச் தோத்துட்டோம், ஒன்று டை ஆயிடுச்சு. ஆமாம், அதில் man of the series Dunith Wellalage, left arm spinner அவர் தான். இப்போ அவர் வெரி குட் ஸ்பின்னர் ஆல்சோ. எவ்வளோக்கும் அந்த மேட்ச்சில் ஒன் டே சீரீஸில் இப்போ விளையாட போகிற டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிற அத்தனை மோஸ்ட்லி எல்லா பேட்ஸ்மேன் அவங்க தான். ரோஹித், கில்லு, விராட் கோலி, இன்னும் கேஎல் ராகுல், ரிஷப் பந்த்லாம் இருந்தாங்க. அது மாதிரி ஜஸ்ட் ஒரு ஸ்டாட் சொல்லிட்டு போறாரு. சேப்பாக்கில் யார் யார் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க இந்திய டீமுக்குன்னு. ரோஹித் சர்மா அவர் வந்து fifty one average, fifty one something average. அவரோட ஒரே ஒரு ஹண்ட்ரட் தான், one sixty one. And Virat Kohli highest வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன். அவர் நாலு மேட்ச் விளையாடிருக்காரு சேப்பாக்கில், ஆவரேஜ் ஃபார்ட்டி ஃபோர். கேஎல் ராகுல் ஒரே ஒரு வாட்டி தான் விளையாண்டார், ஹண்ட்ரட் நைன்டி நைன் அவரு ஆமாம் அடிச்சார் அவர் இங்கிலாந்துக்கு எதிராக நினைக்கிறேன். அஸ்வின் நாலு மேட்ச் விளையாடிருக்காரு சென்னையில், ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் அவரோட ஹையஸ்ட். இவங்களாம் ஹண்ட்ரட் அடிச்சவங்க.
அண்ட் கில் அவர் வந்து ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு ஒரு வாட்டி சென்னையில். I average twenty three point twenty five. ரெண்டு மேட்ச் விளையாடிருக்காரு. ரிஷப் பந்த் ரெண்டு விளையாடிருக்காரு, தொண்ணூத்தொன்று தான் ஹையஸ்ட்டு. அதே மாதிரி ஜடேஜா ரெண்டு விளையாடுக்கு ஐம்பத்தொன்று தான் ஹையஸ்ட். இதுதான் நம்ம பேட்டிங். ஜஸ்வால் இன்னும் விளையாண்டது இல்லை. பேட்டிங் போலிங் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். பும்ரா, சிராஜ், ஆகாஷ்தீப், யஷ் நாலு ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க. மே மேபி பேஸ் பவுன்ஸ் இந்த வாட்டி கொஞ்சம் ஃபாஸ்ட் பாலுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பிச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்பீங்க. இப்போ கடை கடைன்னு சொல்கிறது துமித் வெல்லாலகே மட்டும் கிடையாது, ஈவன் இன் ஸ்ரீலங்கா டீம் மட்டும் தோத்தது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பங்களாதேஷில் ஃபென்டாஸ்டிக் மட்டும் மூணு ஸ்பின்னர் இருக்காங்க. Mehidy Hasan Miraz right arm off spinner, Shakib Al Hasan சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அதே மாதிரி தைஜுல் இஸ்லாம் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அந்த மூணு பேருமே வெரி குட் ஸ்பின்னர். நம்ம ஸ்பின்னர் விக்கெட் ரெடி பண்ண இந்த மூணு பேருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி Bangladesh will give a tough fight கண்டிப்பாக. They have a very good batting லைனாக. பாகிஸ்தான் ஜெயிச்சதுனால மட்டும் இல்லை, டாப் சிக்ஸில் அஞ்சு பேர் லெஃப்ட் ஹேண்டருங்க. ஆமாம், ஷத்மன் இஸ்லாம் லெஃப்டி, ஜாக்கிர் ஹுசைன் லெஃப்டி, நஜ்முல் ஷாந்தோ அவங்க கேப்டன் லெஃப்டி, மோயின் லாக் லெஃப்டி, டாப் ஃபோர் இது. நம்பர் ஃபைவ்ல தான் right hand batsman Mushfiqur Rahim form wicket keeper. Number six Shakib Al Hasan அவர் ஒரு லெஃப்டி. செவனில் லிட்டன் தாஸ், நம்பர் எயிட் மேதி ஹசன். எட்டு பேருமே they can score also. அது எட்டு பேருமே பேட்டிங் பண்ண முடியும். மேதி ஹசன் ரீசன் ஹண்ட்ரட்ல எட்டாம் நம்பர்ல வந்து ஹண்ட்ரட் அடிச்சார் பாகிஸ்தானுக்கு. அது ஒரு one of the reason Pakistan தோத்ததுக்கு. So அதனால் இந்த எட்டு அதில் வந்து டாப் எட்டில் ரெண்டு விக்கெட் கீப்பர் போத் யார் வேணால் கீப்பிங் பண்ணலாங்க. முஷ்ஃபிகர் ரஹீம் ஆகட்டும், லிட்டன் தாஸ் ஆகட்டும், both are very good strong middle order. Number five six seven eight இருக்கு இல்லைங்களா, அது ஸ்பெஷலி முஷ்ஃபிகர் ரஹீம், சாக்கிபுல் ஹசன், லிட்டன் தாஸ், மேதி ஹசன், இந்த five six seven eight is very good middle ஆர்டரில். ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது. இன்னும் ஓப்பனர் ஃபயர் ஆகிங்கன்னு வச்சுக்கோங்க. நஜ்முல் சாந்து அண்ட் மோமின் லக்கு கூட நிறைய ஸ்கோர் பண்ணல ரீசெண்டாக. They are due for runs also. They're very good batsman. பார்ப்போம், நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் இது வரைக்கும் இந்தியா பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா பதினோரு பதிமூணு வாட்டி விளையாடிருக்காங்க. பதினோரு வாட்டி இந்தியா தான் ஜெயிச்சது. பங்களாதேஷ் ஜெயிச்சதே இல்லை இந்தியாட்ட. ரெண்டு மேட்ச் ட்ரா ஆச்சு. They haven't beaten India yet and this is the best side. என்ன கேட்டிங்கன்னா பங்களாதேஷ் நான் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிற காலத்துலேருந்து this is the best Bangladesh side they have. பேஸுக்கு base ஆச்சு. They have three very good pace bowlers. ஒன்று வந்து நஹீத் ராணா, ரீசெண்டாக வந்து sensation one forty five plus போகிறார் நஹீத் ராணா. பாபர் ஆசமே போல்டு பண்ணார் பாருங்க. அவருங்க ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகிறாரு, இன்சைட் எட்ஜ் கூட இல்லை, உள்ள பேட் அண்ட் பேட் உள்ளே வந்து போல்ட் பண்ணார். யூடியூப்ல தேடி பாருங்க, பாபர் ஆசம் போல்ட் பண்ணார். அதுக்காக மட்டும் சொல்ல, is a very good bowler Nahid Rana. அதே மாதிரி ஹசன் மஹமூத் is also one forty five plus போடுறவர். தஸ்கின் அஹமத் very experience. இந்த மூணு ஸ்பின்னர் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மேதி ஹசன், சாகிப் ஹசன், தஜுல் இஸ்லாம். இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நிறைய பிளேயர்ஸ்லாம் வேறு இருக்காங்க. இந்தியா அப்வியஸ்லி எஸ் ஜஷ்வாலா, கில்லா, போத்தா we have to wait and see. Of course India also have the batting. India தான் favourite to win, but don't take them easily. முன்ன மாதிரி ஈஸியாக அவங்ககிட்ட ஜெயிக்க முடியாது. ஸ்பின்னர்னா அஃப்கோர்ஸ் we have Ashwin இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, குல்தீப் யாதவ் இருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு. இதில் மூணு பேர் ஆல்ரவுண்டர். ஸ்பேஸ் பால் இருக்குன்னா உங்களுக்கு as I said Bumrah, Siraj, Akash, Yash left arm fast ball கூட இருக்காரு. எல்லாமே வெல் பேலன்ஸ்டு. நாலு ஸ்பின்னு, மூணு பேஸ் அட்டாக் இருக்குது. அண்ட் இந்தியா கிட்ட ப்ளஸ் எக்ஸ்ட்ரா யஷ் தயால் வேறு இருக்காரு. என்ன மாதிரி காம்பினேஷன் ரோஹித் சர்மா போவார்னு we have to wait and see. இதுதான் பிகினிங் ஆஃப் the season சொல்லலாம் டெஸ்ட் மேட்ச்சுக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் பதினாலு டெஸ்ட் மேட்ச் இருக்கும் போது பதினஞ்சு விளையாடுறாங்க நெக்ஸ்ட் ஒன் இயர் பத்து மாதத்தில்.
வேர்ல்டு கப்புக்கு வர கவுண்ட் ஆகுது டெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு. ரெண்டு வாட்டி நம்ம தான் ஃபைனல் விளாண்டோம், ரெண்டு வாட்டி நம்ம தான் தோத்தோம். இப்போ ஒரு வாட்டி நியூசிலாந்தை தோத்தோம், ஒரு வாட்டி ஆஸ்திரேலியாட்ட தோத்தோம். ஸோ இந்த வாட்டி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. யார் யார் குவாலிஃபைங்கன்னு இன்னும் தெரியல. We have to wait and see how it goes. இது நல்ல platform for all the batsman to score. அதனால தான் இப்போ துலீப் ட்ராஃபியில் எல்லாரும் விளையாட சொல்லியிருக்காங்க, எல்லாரும் போய் விளையாட இப்போ ஃபார்முக்கு வாங்க விளாண்டுன்னு. அண்ட் லாங்கர் ஃபார்மேட் விளையாடுறதுக்கு உங்களுக்கு consistency, temperament, fitness, running between the wicket, game awareness, session by session விளையாடணும். டீ டைம் முடிய போதா, டே க்ளோஸா, லஞ்ச் டைமா, எத்தனை டெய்லண்டர் கூட எப்படி விளையாடணும், மிடில் ஆர்டர் எப்படி விளையாடணும், நியூ பால் எப்படி விளையாடணும், எண்பது ஓவருக்கு அப்புறம் புது பால் வரும், எயிட்டி ஓவர்ஸ் வரைக்கும் பழைய பால் தான் விளையாடணும், எப்போ ஸ்பின் வரும், நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். You know this will be very good test for all the player. அதனால தான் இது this is called test matches, right? இந்த வாட்டி no push over Bangladesh, they'll definitely give a fight, but India is favourite to win. பாப்பா என்ன மாதிரி பிச்சை அவங்க ரெடி பண்ண போகிறாங்கன்னு அதை பொறுத்து தான் எல்லாம். அஃப்கோர்ஸ் கேஎல் ராகுல் இருக்காரு, ரிஷப் பந்த்லாம் இருக்காரு. அண்ட் ரிஷப் பந்த் தான் கீப்பிங் பண்ணுவார்னு நினைக்கிறேன். போக பாப்பா யார் யார் பேட்டிங்லாம் வர போகிறாங்கன்னு கடைசி த புதன்கிழமை மணிக்கு இன்னொரு வீடியோ எடுத்து வரேன். இதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இந்த டீம் காம்பினேஷன் எப்படி? ஏன்னா பங்களாதேஷ் இப்போ பாகிஸ்தான் ஜெயிச்சுட்டு வந்ததுனாலையும் இந்தியா போய் ஸ்ரீலங்காட்டு ஒன் டே சீரிஸ் தோத்துட்டு வந்திருக்கோம். ஆமாம், ரீசெண்டாக போன மாதம், ரொம்ப நாள்லாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக நடந்தது தான். ஸோ இது மொத்தத்துலேயும் கருத்தில் கொண்டு this is going to be an interesting test match series. இதுக்கப்புறம் கான்பூர் வேறு இருக்குது, பார்க்கலாம். ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்ட் இந்த பதினஞ்சு டெஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளோ நாள் அவங்க விளையாடுவாங்கன்னு நம்ம தெரியாது. பட் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சுப்மன் கில் ஆகட்டும், ஜெஸ்வால் ஆகட்டும், கேஎல் ராகுல் ஆகட்டும், they have to take over the legacy. ஏன்னா முதல்ல ஃபஸ்ட்டு சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறம் ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா வந்தாங்க. பார்க்கலாம் பும்ரா யார் யாருக்கு ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, இப்போ பிச்சு எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க, that is very very crucial. பிச்சை பொறுத்து தான் இருக்குது. நான் என்ன நான் மூணு ஸ்பின்னரா, மூணு ஃபாஸ்ட் பவுலரா, இல்லை நாலு ஸ்பின்னரா என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்களும் ப்ரிப்பேர்டாக தான் வராங்க. பட் பங்களாதேஷ் விக்கெட்லேயே அவங்க விளையாடி விளையாடி பழக்கம். பாகிஸ்தான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க, பங்களாதேஷ் ஹம் தோ ஆராம் சே ஜீத்தேகா பாய் அப்படின்னு நினச்சிட்டு போய் விட்டது தான் அந்த மேட்ச்.